வணக்கம், welcome to Premi handcraft. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெடி டு சேலில் இருக்கிற கட்டப்பை பார்க்குறோம். ரெண்டு பேகு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. ஒன்று வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன், இன்னொன்று ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன். சரிங்களா? இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்றைக்கி ஆரம்பித்து டூ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆகஸ்ட் ஃபிஃப்த்தோட டூ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். Three the three thousand five hundred சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். அந்த ஹாப்பினஸ்ஸை கொண்டாடுறதுக்காக ஒரு கிளாஸ் ஒயரில் ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். நீங்கள் பத்து பண்டல் கிளாஸ் ஒயர் ஐநூற்றம்பது ரூபா. ஒரு கட்டோட விலை ஐம்பத்தஞ்சு ரூபா. பத்து கட்டு வந்து ஐநூற்றம்பது ரூபா. கொரியர் சார்ஜு ஐம்பது ரூபா மட்டும் தான் கட்டுவீங்க. டோட்டலாக அறநூறுபா கட்டிட்டு நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் எஸ்டி கொரியரில் நீங்கள் அந்த ரெண்டு கிலோ ஒயரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட்டுக்கு இந்த ஆஃபர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து glass wire twenty five colours available. இதில் வந்து மெட்டாலிக்கில் வந்து அஞ்சு ஒயர் இதில் இன்க்ளூடிங் இருக்கும். Silver, gold, blue, olive green, metallic green, இது எல்லாமே வந்து மெட்டாலிக் ஒயர்ஸு. அதுவும் நீங்கள் இதிலேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த ரேட்டுக்கே. ஆனால் பத்து பாக்கெட்டு தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். அஞ்சு பாக்கெட்டு ஒரு கிலோலாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பத்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு பேக்கேஜிங் பத்து தான், பதினஞ்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இருபது பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருபத்தஞ்சு பர்ச்சேஸ் பண்ண முடியாது, முப்பது தான். டென்னின் மடங்காக தான் நீங்கள் ஒரு பேக்கேஜிங்க்கு பத்து பத்து தான் எடுத்துக்க முடியும். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரே கலரில் வந்து பத்து பாக்கெட் எடுத்துக்கலாம், ரெண்டு கலரில் பத்து பாக்கெட் எடுத்துக்கலாம், அஞ்சு கலரில் பத்து பாக்கெட் எடுத்துக்கலாம், இல்லை ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு பாக்கெட்டை வந்து பத்து பாக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ கூடையை பார்க்கலாம் வாங்க. நம்ம மீண்டும் மீண்டும் கட்டை பேகு நம்ம சேனலில் நிறைய வியூஸ் போய் நிறைய சேல்ஸ் ஆன ஒரு கட்டை பேகு நம்ம மீண்டும் ரெடி டு சேலில் நான் போட்டிருக்கேன். இது வந்து நல்ல குச்சி வந்து நம்ம பிளாஸ்டிக் குச்சியோ உளுத்து போகிற மரக்குச்சியோ வைக்க மாட்டோம். நல்ல மூங்கில் குச்சி வைப்போம், கல் மூங்கில். இது பேர் வந்து கல் மூங்கில். இது வந்து சிலம்பம்லாம் சுற்றுவோம்ல, அது புல்லாங்குழல் செய்கிற மூங்கில். அதில் தான் நம்ம இந்த கட்டைப்பைக்கு குச்சி போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் எவ்வளோ வெயிட்டு போட்டாலும் தாங்கும். இதனுடைய அவுட்புட் மெஷர்மெண்ட் பார்க்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல இருந்து தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க முடியும். இது வந்து ஒரு ஸ்கேல் இருக்குங்க, டுவெல் இன்ச்சஸ் இருக்குது. ஹைட்டு வந்து டுவெல் இன்ச்சஸ் இருக்குது. சரிங்களா? வித்து நம்ம நல்லா அகலமாக போட்டிருக்கோம். வித்து வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். வித்து வந்து செவன் இன்ச்சஸ் இருக்குங்க. சரிங்களா? செவன் இன்ச்சஸ் இருக்குது. லென்த்து பார்க்கலாம். லென்த்து வந்து நமக்கு நல்ல பெரிய பேக்குங்கிறதுனால பாருங்கள், ஒரு ஸ்கேல் ஃபுல்லாக இருக்குது. டுவெல் இன்ச்சஸ் ஒரு ஸ்கேலு, அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் இன்ச்சஸ். அப்போ டோட்டலாக பதினாறு, சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்ஸு. ஹைட்டு வந்து டுவெல் இன்ச்சஸ்ஸு, வித்து வந்து செவன் இன்ச்சஸ்ஸு, லென்த்து வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் இருக்குது. பேகு நல்லா பெருசாக தாராளமாக ஸ்பேசியஸாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகும்போது காய்கறி வாங்குறதுக்கோ அல்லது ப்ரொவிஷன் வாங்குறதுக்கோ அல்லது நீங்கள் பிக்னிக் போகும்போது ஃபுட்டெல்லாம் வச்சு கார் டிக்கியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஆப்டாக இருக்கும் இந்த பேகு. உங்களுக்கு அடியில் கார்ட்போர்ட் ஷீட் வேணாலும் நான் ஃபிக்ஸ் பண்ணி புஷ் வச்சு கொடுத்துருவேன். அதுக்கு எக்ஸ்ட்ரா ஆகும் அமௌண்ட்டு, சரிங்களா? அடுத்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரெட் வித் ஒயிட் காம்பினேஷனில் போட்டிருக்கோம். இந்த பேக்கும் அதே மெஷர்மெண்ட்ஸ் தான், நம்ம ஒரே மெஷர்மெண்ட்ஸில் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஸ்பேசியஸாக இருக்கும் உள்ள இடம். எவ்வளோ திங்ஸ் வேணாலும் நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். வண்டியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, கேரி பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதனுடைய மெஷர்மெண்ட்ஸ் அவுட்புட் பார்க்கலாம். ஒரு ஸ்கேல் இருக்குது, பன்னெண்டு இன்ச்சு லென்த்து, வித்து வந்து அதே அந்த பேக்கோட அளவு தான் செவன் இன்ச்சு இருக்கும். அதே மாதிரி லென்த்தும் வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் இருக்கும், சரிங்களா? ரெண்டும் ஒரே மெஷர்மெண்ட்ஸ் தான். இந்த பேக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் நீங்கள் உடனே பை பண்ணிக்கலாம். இது தவிர உங்களுக்கு இந்த கலர் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் பிடிக்கும். இதெல்லாம் ரெடி டு சேலில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த ரெண்டு பேக்கை நீங்கள் உடனே பை பண்ணிக்கலாம். இன்றைக்கே கொரியர் வச்சு விட்ருவேன், பே பண்ண அன்றைக்கே கொரியர் வச்சு விட்ருவேன், சரிங்களா? இல்லை எங்களுக்கு வந்து வேறு கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் நீங்கள் சாட் பண்ணுங்கள். அதுக்கான க பாருங்கள், இந்த மாதிரி கலர் சார்ட்டை அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி சொல்லலாம். கஸ்டமைஸாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஆனால் வெயிட் பண்ணி தான் வாங்கிக்கணும். எப்படியும் இருபதுலேருந்து முப்பது நாட்கள் ஆகும் ஒரு பேகு பின்னுறதுக்கு. ஏன்னா இந்த சிவன்கான் பேக்காக இருந்தாலும் சரி, எந்த ஹேண்ட்மேட் பேக்காக இருந்தாலும் மணி கணக்காகவும் நாட்கள் கணக்காகவும் உட்காந்து பின்னுனா தான் பேகு வந்து ஃபினிஷ் ஆகி வரும், சரிங்களா? அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா வெயிட் பண்ணி தான் வாங்கிக்கணும். தேவைப்படுறவங்க நீங்கள் இதில் கலர் காம்பினேஷன் எங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதே கலரில் உங்களுக்கு அழகாக போட்டு கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, கஸ்டமைஸாக வேணும்னாலும். அப்புறம் இந்த ஆஃபர் போட்டிருக்கோம் பார்த்தீங்க, கிளாஸ் வயர் ஆஃபர். அது வந்து ஆகஸ்ட் ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் தான். ஒன்லி டென் டேஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன். கிளாஸ் ஒயரோடைய ரேட் ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. பேகு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.